ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம மல்லி சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் தாங்க நான் சேர்த்துருக்கேன். கட்டி பெருங்காயம் தான் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வாங்கிட்டு கட் பண்ணி வச்சிட்டோம்னா அது கரைஞ்சிரும். ரெண்டு பீஸ் கட்டி பெருங்காயம் சின்ன பீஸா ரெண்டு பீஸ் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூனு உளுந்து, கடுகு உளுந்தம் பருப்பு போட்டிருக்கேன். பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகா வந்து காரமாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. என்கிட்ட இருக்க மிளகால நான் அஞ்சு ஆறு மிளகா போட்டிருக்கேன். ரொம்ப காரமாக இருக்கும், அதனால நான் கொஞ்சம் அஞ்சு மிளகாலேருந்து ஆறு மிளகா வரைக்கும் போட்டிருக்கேன். கொஞ்சம் கூடவே தான் நான் சட்னி அரைக்க போகிறேன், அதனால நான் ஆறு மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் கம்மியாக அரைக்கிறதா நாலு மிளகா போட்டால் கூட போதும். அதுக்கப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ரொம்ப நைஸாக இல்லாமல் ஓரளவுக்கு நான் திக்காக தான் கட் பண்ணி வச்சிருக்கேன். பெரிய வெங்காயம், அதோட அதில் வந்து பூண்டு, கருவேப்பிலை, புளி, தக்காளி எவ்வளோ போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி புளி, இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிடணும். இது ரொம்ப பொன்னிறமாகணுன்ற கட்டாயம்லாம் இல்லை, நம்மளுக்கு இதை நடுப்பது வர அளவுக்கு வதக்கினாலே போதும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினோம்னா தக்காளி சேர்த்துறோம். தக்காளி சேர்த்துட்டு யூஸ்வல் நம்ம சேனல்ல சொல்றதுதான் கல் கல்லுப்பு சேர்த்து வதக்கணும் அப்படின்னா தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இதுல வந்து தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளி கொஞ்சமா மசியணும், அதனால தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறம் நம்ம இதுல வந்து தேங்காய் சேர்த்துக்கணும். தேங்காய் வந்து நான் வந்து ஒரு ஒன்று ஒன்றரை முடி அளவு தேங்காய் திருகிருக்கேன். ஒரு மீடியமான சைஸ் தேங்காய் தான். ஒன்றரை முடி அளவு தேங்காய் போட்டு தேங்காய் மல்லி இதெல்லாம் போட்ட உடனே நம்ம வந்து ஒரு கிண்டி கிண்டிட்டே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடுறோம். ரொம்ப வதங்க வதங்க தான் அது கெட்ட கொலஸ்ட்ராலாக மாறும். ரொம்ப நேரம் வதக்கணும் கிடையாது. நம்ம ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் லேசாக வதக்கி விட்டுட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் போட்ட அடுத்த நிமிஷமே நான் மல்லித்தழையும் ஒரு கைப்பிடி அளவு போட்டுட்டு அதையும் போட்டு நல்லா இருமலே விடலைங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு லேசாக அப்படி கிண்டுனா போதும். மல்லி ஃப்ரெஷ்ஷாகவே போட்டு அரைச்சாலுமே நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நம்ம நல்லா ஆற வச்சுக்கணுங்க. கண்டிப்பாக நல்லா ஆறினோடனே தான் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பல்ஸில் போட்டு அரைச்சிட்டு நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான மல்லி சட்னி ரெடியாயிருங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சா போதும். அதுக்காக ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் இருந்தால் நல்லா தான் இருக்கும். இந்த அளவுக்கு மல்லி கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசைக்கு சூப்பரான காம்பினேஷனுங்க. Thank you. இதே மாதிரி கொத்தமல்லி சட்னி நீங்களும் வச்சு பாருங்க.